கைஸ், GOAT படத்தோட அஃபிஷியலான இன்னொரு அப்டேட் தான் வந்திருக்கு. அது என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் ரைட்ஸ் தான் வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா எம்கேஎஸ் டாக்கீஸ் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறதா பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ட்விட் போட்டிருக்காங்க. ஸோ ஒன் டேக்கு முன்னாடி. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ ரிலீஸ் ஆக போகிற தனுஷோட பயணமும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் ரிலீஸ் பண்ணுறாங்க ஆஸ்திரேலியா. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பீஸ்ட் படம், ரத்னம், சைரன் சொல்லிட்டு நிறைய படம் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துலாம் இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த படம் தான் ரத்னம், ஸோ சைரன். அது மட்டும் இல்லாமல் தலையோட விவேகம் படம் கூட இவங்க தான் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா இப்போ GOAT படத்துக்கும் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க, ஓவர்சீஸ் ரைட்ஸு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. இவங்க நல்ல கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்க நியூஸ். அது மட்டும் இல்லாமல் விசில் போடு சாங் பார்த்தீங்கன்னா ஒன் டேக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் ரிலீஸ் பண்ணாங்க யூடியூப்பில். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் வியூஸ் பார்த்தீங்கன்னா போயிருச்சு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா தெலுங்குல மட்டும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓவர்சீஸ் ரைட்டும் பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் மட்டும் இன்னும் பெண்டிங் இருக்குது. இன்னும் அது மட்டும் முடிஞ்சிச்சுன்னா இன்னும் அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நிறைய எதிர்பார்க்கலாம். ஏன்னா படம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5 ரிலீஸ் ஆனாலும் இன்னும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னத்துக்கு லியோ படத்துலாம் பார்த்தீங்கன்னா இன்னத்துக்கு இந்த டைமுக்கே ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் GOAT படத்துக்கு சுத்தமாக இன்னும் போஸ்டர் கூட ஒழுங்காக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 போஸ்டர் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு சின்ன ஒரு கிளிம்பஸ் வீடியோ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் அவங்க நிறையா ப்ரொமோட் பண்ணால் தான் பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட கடைசி படங்கிறனால நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா வசூல் எதிர்பார்க்கலாம். ஸோ இன்னும் அவங்க ப்ரொமோட் பண்ண காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மேபி இன்னும் விசில் போட்டு சாங் பார்த்தீங்கன்னா தெலுங்கு ரிலீஸ் பண்ணிவிட்டு ஸோ இன்னும் ஃபுல்லாக எடிட்டிங் எல்லாமே முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க என்னென்னு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நிறைய அப்டேட் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.